Radio City.
Radio City Tamil subscribers, viewers எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my show box office. So box ஆஃபீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிற திரைப்படம் MANIKANDAN நடிப்பில் வெளிவந்து சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கிற LOVER திரைப்படத்தை பற்றி தான். ஸோ LOVER திரைப்படம் பார்க்கறதுக்கு ஒரு 5 ரீசன்ஸ் சொல்கிறேன், கேளுங்க. ரீசன் நம்பர் 1, இந்த லவ் இருக்கிற கான்செப்ட்ல ஒரு படம் வந்தாலே மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ட்ரீமியான பேக்ரவுண்டில் ஒரு சாங்கு, இல்லை வந்து ஒரு கப்புள்ஸ்குள்ள நடக்கிற ஒரு சில சண்டை சச்சரவுகள், ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கப்பு, திருப்பி ஒரு சோகம், திருப்பி சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு கதைக்களம் தான் நம்ம ஃபிலிமியாக பார்த்துருப்போம். பட் அந்த ஃபிலிமி டச் இல்லாமலே நேச்சுரலான ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து வெளிப்படுத்திருக்கிறாரு டேரக்டர் பிரபுராம் வியாஸ் அவர்கள். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது பார்க்கும்போது கண்டிப்பாக ரிலேட் ஆகும். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் இப்படி இருந்தான்ல, ஏ நான் தான்டா இது, இந்த மாதிரி ஒரு படம் நம்ம லைஃப்ல வந்து கிராஸ் ஆயிருக்கேன்ற மாதிரி நிறைய ரிலேட்டபிள் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு கதைக்களமாக அமைஞ்சதுக்கு ஒன்ஸ் அகெயின் வாழ்த்துக்கள். ரீசன் நம்பர் 2, இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கிற KANNA Ravi. So Ratha Sakshi and also Mandela படங்களை இவர் வந்து பார்த்துருப்போம். நிறைய திரைப்படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. பட் இந்த திரைப்படம் வந்து அவரோட ஷேடை அப்படியே மாற்றிருக்கு. குறிப்பாக வந்து ஒரு படத்துல இந்த LOVER கான்செப்ட்ல இருக்கிற ஒரு சில படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாய் பெஸ்டின்னு ஒரு கேரக்டர் வரும்ல, மேக்ஸிமம் இரிட்டேட் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. பட் இதுல அந்த ஒரு பொண்ணுக்கான இருக்கிற ஒரு பாய் ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டோட கேரக்டரை ரொம்ப அழகாக ஜஸ்டிஸ் பண்ணி ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அப்படியே நம்ம ஒரு சில கேரக்டர்லாம் we can take to the home சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப ப்ளீசிங்கான கேரக்டரை வந்து பண்ணியிருக்காரு KANNA Ravi அவர்கள். அவருக்கு இதுக்கப்புறம் இன்னும் நல்ல நல்ல கேரக்டர்லாம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ரீசன் நம்பர் 3, இந்த படத்தோட காஸ்டிங்ல இருக்கிற நிறைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ல பண்ற எக்கச்சக்க பேர், குறிப்பா ஹரிஷ், நம்ம அந்த சைனீஸ் கேரக்டர் நடிச்சிருப்பார் இல்லையா, அவர் தான் வந்து ஒரு சில ஃப்ரெண்டு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவரோட ஒரு நேச்சுரலான ஒரு ஆக்டிங்கான ஒரு வெளிப்பாடு, அதாவது ஒரு ரெண்டு ஃப்ரெண்டோட கான்வர்சேஷன் ஒரு கட்டிலில் உட்காந்துட்டு பேசுவாங்க. யாராவது நீங்கள் அந்த படம் பார்க்குற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டோட கட்டிலில் உட்காந்துக்கிட்டு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு பார்ட்டி பண்ணும்போது பேசுகிற அதே ஃபீல், அதே மூடு, அதே டைலாக் டெலிவரி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு சீன்லேயே வந்து ஃபுல் படத்துக்கான ஸ்கோர் அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். ரீசன் நம்பர் 4, படத்தோட இசையமைப்பாளர் SEAN ROLDAN அவர்கள். படத்தோட கதை ஒரு பக்கம் சூப்பராக நகர்ந்துட்டு போனாலும் அந்த கதையை இன்னும் வந்து அழகாக்கிறதுக்கு நிறைய டெக்னிக்கல் டீம் ஒர்க் பண்ணிருந்தாலும் அதை வந்து மியூசிக்ல வேற லெவலில் அப்லிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சாங்ஸாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், ஷான் ரோல்டனோட எஃபர்ட்ன்றது ஒரு 500% அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சாங்கும் வந்து ஒவ்வொரு ஸ்டோரியை வந்து அப்படி வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. ரீ ரெக்கார்டிங்ல எங்கேயுமே படத்தை வந்து கொஞ்சம் லேக் அப்படின்ற விஷயம் இல்லாமல் சூப்பர் கிரிப்பிங்காக கொண்டு போயிருக்கிறது SEAN ROLDAN இசையில. அவருக்கு வந்து ஒரு சூப்பர் ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துடலாம். அண்ட் ரீசன் நம்பர் 5, இந்த படத்தோட hero and heroine Gowri Priya and Manikandan ரெண்டு பேருமே இங்க கௌரி பிரியா நடிச்சிருக்கிறாங்க, MANIKANDAN நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அருண் அண்ட் திவ்யாவா வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து அவங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப பியூராக எங்கேயுமே முகம் சுழிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. உண்மையிலே வந்து இவங்க ரெண்டு பேரும் அருண் அண்ட் திவ்யான்றது ரொம்ப வருஷமாக லவ் பண்ணி பிரேக்கப்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபீல் தான் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ரிலேட் ஆகணும். அப்படி ரிலேட் ஆகிற கேரக்டரில் இந்த அருண் அண்ட் திவ்யான்ற கேரக்டர் வந்து இன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு பல வருஷங்கள் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஐகானிக் கல் ஃபிலிம்ஸில் இந்த ஃபிலிமும் கண்டிப்பாக இருக்குன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ எனக்கு பிடிச்ச 5 reasons to watch the film லவ்வர்னு சொல்லிட்டு இதை தாண்டி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம். கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வேற ஒரு படத்தோட சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.